Hi friends, welcome to my channel GK with AK. இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை முழுமையாக அரசு நிரப்ப வேண்டும். இடைநிலை கல்வி முடித்தோர் வலியுறுத்தல். தமிழகத்தில் அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் தேர்வு வாரியம் மூலம் முழுமையாக நிரப்ப வேண்டும் என இடைநிலை கல்வி முடித்தோர் கலெக்டர்கள் மூலம் அரசுக்கு மனு வழங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளில் 2013இலிருந்து தற்போது வரை இடைநிலை ஆசிரியர் கல்வி பட்டம் பெற்று பல்லாயிரக்கணக்கானோர் ஆசிரியர் பணிக்காக காத்து கிடக்கின்றனர். நடப்பாண்டு அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள 6557 இடைநிலை ஆசிரியர் பணிகளும் நிரப்பப்படும் என அரசு தெரிவித்தது. ஆனால் ஜூலையில் நடந்த ஆசிரியர் பணி நியமன தேர்வின் போது 2786 ஆசிரியர்கள் மட்டும் நியமிக்கப்படுவர் என தெரிவிக்கப்பட்டது. இதற்காக நடந்த நியமன தேர்வினை மாநில அளவில் 25,000 பேர் எழுதினர். அரசே இந்த ஆண்டில் தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள 6557 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படும் என தெரிவித்தது. ஆனால் நிதி நிலையை காரணமாக கூறி 2786 பணியிடம் மட்டுமே நிரப்பப்படும் என அறிவித்துள்ளது. இது 2013ஆம் ஆண்டு முதல் படிப்பு முடித்து இடைநிலை ஆசிரியர் பணிக்காக காத்திருப்போருக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. இதனால் பணி நியமன தேர்வு எழுதியும் 2786 இடைநிலை ஆசிரியர்களை மட்டுமே நியமிக்கும் பட்சத்தில் கட் ஆஃப் மதிப்பெண் குறைந்தவர்களுக்கு இடைநிலை ஆசிரியர் பணி கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். தமிழக அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள 6557 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர் கல்வி படிப்பு முடித்தவர்கள் அந்தந்த மாவட்ட கலெக்டர்களிடம் நேரடியாக மனு அளிக்கும் போராட்டத்தை துவக்கியுள்ளனர். 12 ஆண்டுகளாக நிரப்பவில்லை. இடைநிலை கல்வி முடித்தோர் கூறியதாவது: அரசு 12 ஆண்டுகளாக அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பவில்லை. இதனால் படித்து முடித்த எங்களைப் போன்ற பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஆசிரியர் பணி கிடைக்காமல் உள்ளோம். அரசு இதை கருத்தில் கொண்டு காலியாக உள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்ப வேண்டும். இது குறித்த கோரிக்கை மனுவை அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் மூலம் அரசுக்கு சமர்ப்பித்து வருகிறோம். இன்று ஆகஸ்ட் 20 சென்னையில் கல்வித்துறை இயக்குனர், செயலர்களிடம் மனு அளிக்க உள்ளோம் என்றனர்.
ஸோ அதான் sgtexam பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானரில் 6500க்கு மேலே வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா 2786 பணியிடம் மட்டும்தான் நிரப்பப்படும், நிதிநிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பணியிடங்கள் தான் இப்போதைக்கு நிரப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து முழுமையாக நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் எல்லாருமே அந்தந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
12 ஆண்டுகளாக வந்து இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பலை. ஸோ இந்த முறையாவது முழுமையாக வந்து 6557 இடைநிலை ஆசிரியர் பணிகளையும் நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதே மாதிரி எஸ்ஜிடி வேக்கன்சியை பொறுத்த வரைக்குமே 6500க்குமே கூட தான் போஸ்டிங் வந்து இன்னமுமே இருக்கும். ஆனால் வந்து அவங்க நிரப்புறதுக்கு தான் தயாராக இல்லை. வழக்கம் போல் 2700 வேக்கன்சி மட்டும் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை நிரப்புறதுக்கான பணியும் இன்னும் முழுசாக நிறைவடையலை. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன தான் வந்து செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.